Hi friends, welcome back to our channel. இந்த விழாக்கில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் கோவக்காவுடைய ரேட் வந்து கிலோ எவ்வளோ அப்படின்னு இந்த விழாக்கில் பார்க்கலாம், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கோவக்காவுடைய ரேட் பார்த்திங்கன்னா 30 ருபீஸ்க்கு வந்து எல்லா இடத்துலையும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க.